அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிஷம் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் ஜோதிடர் அருணாச்சல குருக்கள். இன்றைக்கி இந்த பதிவில் ஆவணி 22 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு நிகழக்கூடிய அந்த சந்திரகிரகணத்தை பற்றி பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:51 மணிக்கு கும்பராசி சதய நட்சத்திரத்தில் இந்த chandragrahanam ஆரம்பித்து இரவு 2:25 மணி வரை நீடிக்கிறது. அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்குள்ளாக உணவு அருந்துவது சிறப்பு. அதற்கு மேல் உணவு அருந்தக்கூடாது. மறுநாள் திங்கட்கிழமை காலை 6 மணிக்கு மேல் ஸ்நானம் செய்து ஆலயம் சென்று இந்த கிரகண சாந்தி பரிகாரம் செய்து பிறகு உணவு உட்கொள்ள வேண்டும். குறிப்பாக யார் யார் இந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னா, சதயம், சுவாதி, திருவாதிரை, புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்கள் அவசியம் இந்த கிரகண சாந்தி பரிகாரம் செய்ய வேண்டும். அனைவருமே ஆலயம் சென்று தீபம் போட்டு வணங்கி வர வேண்டும். குறிப்பாக இவங்க வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், தட்சிணை, நெல் அல்லது அரிசி வைத்து பேர் நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் செய்து தானம் கொடுத்து வருவது சிறப்பு. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இரவு 8 மணிக்கு மேல் விடியற்காலை 5 மணிக்குள்ளாக சந்திரனை பார்க்கக்கூடாது. இந்த கிரகண வேளையில் அவரவர் இல்லத்தில் தீபம் ஏற்றி அமர்ந்து 1 மணி நேரம் அவர் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து மேலும் ஜபங்கள் செய்வது சிறப்பு. என்ன ஜபம் தெரியுமோ அதை 108 முறையோ 1008 முறையோ சொல்வது சிறப்பு. இந்த கிரகண வேளையில் செய்யக்கூடிய ஜபம் பல மடங்கு பலனை அளிக்கும். அடுத்து ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.